பெண்கள் வந்து நிறைய வந்து அலங்கார பொருள் வேண்டாம் குழந்தைங்களாம் அவங்களுக்கு சிம்பிளா வந்து உங்களுக்கு சில பல டிப்ஸ் சொல்றாங்க இதை போட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த இதெல்லாம் நீக்கிடலாம் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பத்து திராட்சை பழம் சாப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோம் ஒரு பத்து திராட்சை எடுத்து வச்சிருந்தோம் பத்து திராட்சையை நல்லா கைட்டு பசஞ்சு விட்டுட்டு அதை தொட்டு தொட்டு போடுவோம் மூன்று அல்லது ஐந்து நிமிடம் கழிச்சு முகத்தை போட்டு கிளம்பணும் கழிச்சுன்னு ஒரு நாளைக்கு வாழைப்பழம் சாப்பிடுங்க வாழைப்பழத்தை உரிச்சு தொலியை தானே அந்த பழத்தை தானே சாப்பிடுங்க அந்த தொலியை என்ன பண்றீங்க நல்லா முகத்தெல்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் விட்டுருங்க மூன்று நிமிடம் ஐந்து நிமிடம் கழிச்சு முகத்தை கிளம்பிடுங்க ஒரு நாளைக்கு மாம்பழம் சாப்பிடுங்க எல்லா தொலி சேர்த்து தானே சாப்பிடுங்க தொளியை உரிச்சி எடுத்துடலாம் கொஞ்சம் கழிச்சிட்டீங்கன்னா கொஞ்சம் உரிச்சி எடுத்து அந்த தொலியை முகத்துக்கு போட்டுக்கணும் மூன்று நிமிடம் ஐந்து நிமிடம் நாளுக்கு நாள் பொழிவாயிருங்க குழந்தைங்களா அப்படியே எனக்கு அப்படியெல்லாம் பொறுமையா இல்லாம வேண்டாம் ஒரு ஆரஞ்சு பழம் வாங்கணும் ஒரு எட்டு துண்டா கட் பண்ணுங்க ஒரு துண்டுல கொஞ்சம் சீனிய போட்டு அப்படியே அந்த சீனில அந்த ஒரு துண்டு எடுத்தா போதும் அது நல்லா போட்டு அதை புளிஞ்சி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த அந்த தண்ணியை தொட்டு தொட்டு முகமெல்லாம் பூசணும் எவ்வளவு பூச முடியுமோ அவ்வளவு எல்லாம் பூசிக்கணும் சூப்பர் பைனா ஆயிடுவீங்க குழந்தைங்களா ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்க பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் போடணும் ஆமா அப்போ உங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லை கண்ணு அக்கமணி போட்டா இது போட்டா பெண்க காலங்காலமா பெண்கள் அலங்காரம் பண்ணி தான் வாழ்ந்துருக்கிறாங்க அலங்காரம்ங்கிறது தப்பு கிடையாது மகாலட்சுமி தெய்வ வடிவத்தோடு நீங்க இருக்கணும் அந்த கெமிக்கல் வந்து நல்லது இல்லை பெண்ணு அது சொல்றேன் இது அந்த காலத்து முறை அலங்கார முறை இது அந்த காலத்து அலங்காரம் வரை இந்த இதெல்லாம் போடுது ஒண்ணு இல்லை அப்படின்னு சொன்னா மாதுளம்பழ சாறு நல்ல சிவப்பு மாதளம்பழம்னா சாறு அதுக்கு லிப்ஸ்டிக்கில் போட்டிங்கன்னா லிப்ஸ்டிக் ரெடி ஒன்றில் ஒரு சின்ன பீஸு பீட்ரூட் இருக்கு பாருங்க அதை எடுத்து இப்படி போட்டிங்கன்னா லிப்ஸ்டிக் ரெடி தனியாக ஒன்றும் லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிட்டு அதில் இருக்கிற கெமிக்கல் நம்ம உடலுக்குள்ளே போயிட்டு தேவையில்லை உங்களுக்கு அப்புறம் இந்த சில புள்ளிகள் எல்லாம் இருக்குங்கண்ணா ஸ்கின்னில் சில புள்ளிகள் இருக்கும் அதை நீக்கிறதுக்கு கருஞ்சீரகம் எண்ணெய் வெப்பாலையில் இரண்டும் போட்டு வச்சுட்டு டெய்லி இந்த ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணணும் அதோடு கூட இந்த மங்கு வங்குன்னுலாம் சொல்லுவாங்க இந்த ஒரு முப்பது நாற்பது வயசுக்கு மேலே இந்த பக்கமாக தோல் நிறம் கொஞ்சம் கொஞ்சமாக வட்ட வட்டமாக மாறி அதுக்கு இந்த வெப்பால் எண்ணெயை கரிஞ்சீரகம் போட்டு வச்சுக்கிட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நைட்டில் படுத்தணும் சொத சொதம்லாம் போட வேண்டாம் கையில் தேய்ச்சி வச்சுட்டு மசாஜ் பண்ணணும் காலையில் எழுந்திச்சு கொஞ்சோல பப்பாளி கிடைச்சின்னா பப்பாளி அல்லது ஆரஞ்சு ஒரு ஆரஞ்சு எடுத்தா ஆரஞ்சு விலையில எனக்கு தெரியாத குழந்தைங்களா அஞ்சு ரூபா இருக்குமா குழந்தைங்களா ஒரு ஆரஞ்சு பத்து ரூபா இருக்குமா தெரியல பேச்சுக்கு சொல்றேன் பத்து ரூபா பத்து நாளைக்கு உங்களுக்கு உபயோகமா இருக்கும் குழந்தைங்களா போட்டு கொஞ்சம் சீனி வச்சு தேய்ச்சிங்கன்னு வச்சுக்கோங்க போய் முகத்துல என்னன்னு பண்ணா நம்ம கலர் ஆயிட்டோம் உங்க எடி என்ன பண்ண யோகம் யோகம் தலை சிறந்ததாயிட்டதோ அப்படியே விண் அடி அப்படி சொல்லுவாங்க வீட்டுக்காரங்களும் போடலாங்கன்னு அப்புறம் இதுல இன்னொரு லாபம் எலுமிச்சம்பளத்துக்கும் ஆரஞ்சுக்கும் வித்தியாசம் இருக்கு குழந்தைங்களாம் எலுமிச்சம்பளம் என்ன பண்ணும் ட்ரை ஸ்கின் ஆகிடும் எலுமிச்சம்பளம் போடும்போது அது கூட கொஞ்சம் சீனி போட்டு பண்ணுங்க அது வந்து ட்ரை ஸ்கின்னா ஆக்காது அப்ப ஆண் பெண் இருபாலரும் இது மாதிரி எல்லாம் நீங்க பண்ணிட்டீங்கன்னா எலுமிச்சம்பளம் போடும்போது கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளவு பிஞ்சில்ல அதுல நாலுல ஒரு பங்கு போட்டு கொஞ்சம் சீனியும் போட்டு ஊற வச்சு போட்டீங்கன்னா உங்களை பிடித்துள்ள எந்த தீய சக்திகளும் உங்களிடம் உண்டாது எதுக்கு ஆற்றல் உண்டு எலும் உப்புக்கு சீனிக்கும் புரிஞ்சுக்கிட்டீங்களா வாரத்துக்கு ஒரு நாள் முடியுதோ முடியலையோ நீங்க அதை பண்ணுங்க எலுமிச்சம்பளம் சீனி கொஞ்சம் உப்பு இவைகள் எல்லாம் கரையும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அந்த எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சி விட்டு கரை கொஞ்சம் தட்டையா இருந்தா ரெண்டுமே வந்து ஷார்ப்பா இருக்கும் குழந்தைங்களா ஸ்கின் வந்து பதம் பார்த்துடும் ஸோ கரைஞ்சதை தொட்டு தொட்டு அந்த மூடியை கொண்டு தொட்டு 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 அப்படியே பண்ணுங்க கொஞ்சம் பொறுமையா பண்ணுங்க அஞ்சு நிமிஷம் கூட நீங்க எடுத்துக்கலாம் பண்ணீங்கன்னா அப்படியே பல பலனும் ஆயிடுவீங்க குழந்தைங்களா நல்லா ஆயிடுவீங்க அது தனியா போட்டு கெமிக்கல் போட்டு நமக்கு கிடைத்த பெரிய மானுடம் எதுக்கு இதை போய் நம்ம வம்பாக்கிக்குவான குழந்தைங்களா இங்க தடவீங்க அங்க தடவி இங்க தடவிங்க கரிஞ்சிறகு என்ன காலுக்கு டெய்லி அப்ளை பண்ணுங்க நைட்டில் தூங்கும்போது கட்டாயம் நல்லெண்ணையோ தேங்காய் எண்ணெயோ சூடு பண்ணி தொப்புள்ள கால் நகங்களில் கட்டாயம் வச்சுட்டு தூங்கும் அவைகள் யோக சூட்டை தவிர்க்கும் அந்த யோகத்தினால உடல் சூட்டை தவிர்க்கும் யோக சூட்டை மேம்படுத்தி உங்ககிட்ட தக்க வச்சுப்போம் மாதம் ஒரு முறை கட்டாயம் மருதாணி வாங்கி குழந்தைங்களேன் ஆண் பெண் இருபாளரும் மருதாணி அரைச்சி கையில் சூப்பர் பைனா வாங்கிடுங்க இன்னைக்கு இன்னைக்கு அரைச்சு இன்னைக்கே உடனே வச்சிருக்கேன் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தேன் நானும் வச்சு கையில விட்டாங்க சரியா அது ஒரு மருதாணிக்கு மகாலட்சுமியை நம்மிடம் தக்க வைத்துக்குள்ள ஒரு ஆற்றல் உண்டு மருதாணிக்கு தூக்கமின்மைக்கு மிக சால சிறந்த மருந்து யாரும் ரொம்ப தூக்கம் வரலமா தூக்கம் வரலமா தூக்கம் வாய் முத்திர வச்சுட்டு சாயங்காலம் ஆறு மணி வாக்கில கொஞ்சம் மருதாணி விதை கொஞ்சம் மருதாணி பூவு கொஞ்சம் மருதாணி காய் கொஞ்சம் மருதாணி இலை எல்லாத்தையும் போட்டு மிக்சியில ரெண்டு ஓட்டு ஓட்டி தேங்காய் நோயில் போட்டு அள்ளி போட்டிங்கன்னா பலகாரம் செய்யும் போது பொங்கி வரும்ல அது மாதிரி பொங்கி வரும் அந்த எண்ணெயில் சும்மா ஒரு உள்ளங்க அளவுக்கு தலையில வச்சுட்டு ஒரு அஞ்சரை மணி நாலு மணி அஞ்சு மணிக்கு வச்சுட்டீங்கன்னா எட்டி எட்டி ஆன உடனே உங்களுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் வந்துடும் நல்ல படுத்துட்டு வாய் முத்திரை வச்சுட்டு படுத்துட்டீங்கன்னா அழகா தூங்கிருக்கு நாலு அஞ்சு மணி நேரம் இந்த மருதாணிக்கு சோம்னாம்பலிசம் அப்படின்னு இரவுல எழுந்து நடக்கக்கூடியது தேக்கும் அப்புறம் இரவுல வந்து அண்ணா பின்னான்னு பேசுவாங்க அது சில பிள்ளைங்க பேசுற லாங்குவேஜே புரியாம பேசுவாங்க குழந்தைங்களை அதுக்கு தேய் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பட்டம் கொண்டு சூட்டிட்டு வருவாங்க இவைகள் நரம்பு தளர்ச்சியின் ஒரு வெளிப்பாடு அவைகளை அத்தனையும் சீர் பண்ணக்கூடியது இந்த மருதாணி இந்த மருதாணி பூ மருதாணி காய் எல்லாமே பிஞ்சு எல்லாமே கொஞ்சம் ஒரு வீட்டுல ஒரு செடி வச்சிங்கன்னா உங்களுக்கு நம்ம இருந்தே எடுத்துட்டு போயிட்டு வேரோட எல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை அப்படியே எடுத்துட்டு போய் ஒரு அது பேர் என்ன மண் ஜாரா அதுக்கு என்ன தொட்டி ஒரு மண் தொட்டியில வச்சீங்கன்னா அது வாத்து கோளா இருக்கும் சால சிறந்த ஒரு பத்தியம் ஆஹ் வடக்கு வாசல்ல வைக்காம தெற்கு வாசல் பால்கனி தெற்கு பால்கனி எல்லா இடத்தையும் வைக்கும்